நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்? சம்பாத்தியம் முதன்மைன்னு நினைக்கிறோம். அது இல்ல. சங்க இலக்கியத்துல ஒரு செய்தி சொல்றேன், ஏன் பொருள் தேடல் முக்கியம் இல்லைங்கிறதுக்கு. காசு முக்கியம்தான். வாலி எழுதியிருப்பார், காசேதான் கடவுளப்பா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே, நீ போகும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது செல்வதுண்டோ, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. இருக்கட்டும், வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்று ரமணர் சொன்னார். பொருள் தேடுறதுக்கு பிரிதல், பொருள் வயிர் பிரிதல், ஓதர் பிரிதல், பரத்தையர் பிரிதல், இப்படி பிரிதல்லாம் சங்க இலக்கியம் சொல்லுது. பொருள் தேடுறதுக்காக தலைவன் போறேன், அவ எதிர்த்துலாம் பேசல தலைவி. ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறீங்க, சண்டை போடுறதுதான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க, அமைதியா இருந்தே சாதிக்கலாம். சண்டை போடுறதுதான் வாழ்க்கை இல்ல, அமைதியா இருந்து சாதிக்கலாம். அவன்.